Hey guys, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு வர்மத்தை பற்றி இன்னைக்கு நம்ம அற்புதமான வர்மத்தை பார்க்க போகிறோம். அது பேர் என்னன்னா அளவாடி வர்மம். அளவாடி வர்மம், அதுக்கு ஆங்கிலத்தை என்ன சொல்லுவாங்கன்னா ஜாவ் மூ வர்மா பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா, திலந்தகால வர்மத்திலேருந்து 8 விரல் அளவுக்கு கீழே பக்கவாட்டில் செவிக்குத்தி வர்மத்திலேருந்து வர்மத்தில் கீழே 2வது விரல் அளவு கீழே இருக்குது. கீழ்தாடை என்னும் அளவின் இறுதியில் இந்த வர்மம் இருக்குது. இந்த வர்மத்தை வர்ம அளவு நூல் 30ல் இதை களியாடி வர்மம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம கழுத்து இந்த பிடரி முடி பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த பேரை அது வச்சுருக்காங்க. இதை நினைவில் வச்சுக்கோங்க. எப்படி தூண்டுறது, அப்படி ஸ்டிமுலேட் பண்ணுறது எப்படின்னா, நம்முடைய சுண்டு, நம்முடைய இந்த சுட்டு விரல், அதாவது விரலில் நடு விரலையும் பயன்படுத்தி 3 நிமிஷம் அழுத்தி அழுத்தி இதமான அழுத்தத்தை விட்டு விட்டு கொடுக்கலாம். ரெண்டு பக்கமும் கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸில் இதை வந்து பண்ணலாம். அந்த தடவு முறைகள்லையும் நம்ம இதை பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்துறதுனால ஜன்னி வர்றதை கட்டுப்படுத்தும், கீழ்தாடையின் அசைவை வந்து சரிப்படுத்தும் இந்த வர்ம புள்ளி. சரி, இதை கால் மாத்திரை அரை மாத்திரை கொடுத்தா என்ன ஆகும் தெரியுங்களா? அற்புதமான மாற்றங்கள் மருத்துவத்தை நீங்கள் நிகழ்த்தலாம். கால் மாத்திரை கொடுத்தோன்னா செவிடு, காது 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 கேட்கறது, இந்த டெனிட்டிஸ்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் சரியாகும். காதில் இரைச்சல் சத்தம் வந்துனே இருக்கும், முக்கியமாக அழுத்துங்க, சரியாகும். முகவாதம் சரிப்படுத்தும், பல்வலி சரியாகும். அப்புறம் டேஸ்ட், என் வாழ்க்கையில் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இது, எனக்கு அந்த டேஸ்ட் வந்து இருக்காது, சுவையின்மை எனக்கு சின்ன வயசுலேருந்தே ப்ராப்ளம். அதனால நான் இந்த ஒரு வர்மத்தை அடிக்கடி அழுத்துவேன். அடிக்கடி ரொம்ப இல்லை, வாரத்துக்கு 2-3 தடவை பயன்படுத்துவேன். அந்த மாற்றம் எனக்குள்ள நல்ல மாற்றங்கள் இருக்குது, முயற்சி பண்ணி பாருங்கள். அதுக்கு நானே ஒரு எக்ஸாம்பிள். அடுத்தது அரை மாத்திரை கொடுத்தீங்கன்னா வர்ம மயக்கம், ஜன்னி, கீழ்தாட அசைவு குறைபாடுகள், ஆக்னி சக்கரத்தை தூண்டும், ஆகாய பூத சக்தியை உடம்புல சீரமைப்போம். அடுத்தது முக்கா மாத்திரையா முழு மாத்திரை கொடுத்துட்டீங்க டேஞ்சர். இது இந்த அழுத்தத்தை அழுத்தக்கூடாது என்பதுக்காக இதை நான் சொல்கிறேன். வாய் வந்து அப்படியே பொழந்துக்கும், கொட்டாவி வந்துக்கிட்டே இருக்கும், கண்ணில் அப்படியே ரத்தம் வர ஆரம்பிக்கும், கண் மயங்க ஆரம்பிச்சிடும், ஜன்னி வரும், நாடிகள்லாம் அப்படியே ஒரு மாதிரி விட்டுரும், அப்படியே நரம்புகள் வந்து திமிர்க்கும் ஆரம்பிக்கும், நரம்பு பலகீனம் ஏற்படும். முழு மாத்திரை கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்ணு ரெண்டு தள்ளிடும், செவி அடைக்கும், வாயில் ரத்தம் வடியும், நுரையீரல் நுரத்தள்ளும். அதுக்கு பிறகு ஜுரம், கபம், விக்கல் அதிகமாகிடும். முக்கியமாக ஒரு 200, அதாவது இதை அப்படியே ரொம்ப எப்போ பார்த்தாலும் சும்மா நோண்டிக்கிட்டே அந்த வர்மத்தை அழுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா 205 நாள் தள்ளி போச்சு அப்படின்னா முகவாதம், பக்கவாதம் ஏற்பட்டுரும். அதுக்கு பிறகு 2 வருடங்களுக்கு மேலே போயிடுச்சு, அதிகமாக பண்ணிட்டீங்கன்னா ஒரு ப்ராப்ளம் வந்துடும். டேஸ்ட்டே இருக்காது, சுத்தமாக எந்த டேஸ்ட்டும் தெரியாமல் அளவுக்கு போயிடும். அதனால் ஜாக்கிரதையாக அந்த வர்மத்தை பயன்படுத்துங்க. மிக்க நன்றி. அடுத்த பதிவு வேறொரு தகவலை பார்க்கலாம். Thank you very much. இன்னும் நிறைய தகவல் தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் 108 அப்படின்றத பாருங்கள்.